ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் விரைவில் வரப்போகின்றது. நீயும் உன் குடும்பமும் ஏன் உன்னுடைய தலைமுறையே இதற்கு மேல் கலங்கப் போவதில்லை. என்னை நம்பி வந்துவிட்ட உன்னை ஏழேழு தலைமுறையும் காப்பது என்னுடைய பொறுப்பு. உன்னை நான் கலங்க விட மாட்டேன். உனக்கு ஒரு எந்த கஷ்டத்தையும் உன்னிடம் நான் அனுமதிக்க மாட்டேன். துயரங்களையும் நெருங்க விட மாட்டேன். இது என் மீது சத்தியம். நீ என்னை நம்பி வந்து விட்டாய். பிறகு எப்படி உன்னை கைவிடுவேன்? உனக்கு கர்மாக்கள் இருப்பதால், உனக்கு கர்மாக்கள் மிச்சம் இருப்பதால் கொஞ்சம் கொஞ்சம் துயரங்கள் உன்னை வந்து ஆட்டி படைத்தன. இனி அதுவும் கிடையாது. உன்னுடைய கர்மாக்கள் நீ எப்போது என்னை என் பாதத்தில் சரணடைந்தாயோ அப்போது உன்னுடைய கர்மாக்கள் அனைத்துமே ஒளிந்து விட்டது. இனி உன் வாழ்க்கையில் ஆனந்தம் மட்டுமே நிலைத்து நிற்கப் போகின்றது. கவலைப்படாதே, எதற்குமே பயப்படாதே, எல்லாவற்றிற்குமே நீ துணிந்து இறங்கு. ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை. உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை தீய எண்ணங்களையுமே நான் எரித்து விட்டேன். என்னுடைய பாதம் தொட்டதிலிருந்து அன்றிலிருந்து நேர்மறை எண்ணத்தோடு உன் மனதில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதிற்குள்ளும் நேர்மறையை நான் புகுத்து விட்டேன். என்னை என்று நீ வணங்க ஆரம்பித்தாயோ அன்றிலே உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி ஆரம்பித்து விட்டது. எப்போது என்னிடம் வந்து உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் வைத்தாயோ அன்றிலிருந்தே உனக்கு மகிழ்ச்சியும் பிறந்து விட்டது. நல்ல காலம், நல்ல வழி உனக்கு பிறந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே இனி நடக்கப் போகிறது. என்னுடைய துணையோடு எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய வாழ்வில் அற்புதம் நடத்துவதற்கான நேரம் கைகூடி வந்துவிட்டது. உன்னுடைய அப்பா உனக்கு என்ன செய்தார் என்று கேட்போருக்கு நீ பதில் கூறு. காலம் வந்துவிட்டது, நல்ல நேரம் பிறந்துவிட்டது. என்னுடைய அப்பா எனக்கான அற்புதங்களை செய்து கொண்டிருக்கின்றார். விரைவில் அதில் வரும். அப்போது நீங்கள் என்னை கண்கூடாக பார்ப்பீர்கள். எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறேன் என்று நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீர்கள் என்று அவர்களிடம் கூறு. இனி வாழ்வில் நடக்கப் போகும் அற்புதங்களை நினைத்து பார்க்காத அளவில் இருக்கப் போகின்றது. நீ எதிர்பாராத வண்ணம் உன்னுடைய வாழ்வில் அதிசயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கப் போகிறது. இன்றே ஒரு தொலைபேசி அழைப்பை நீ தவறுவிட்டாய். இருந்தும் உனக்கு ஒரு அடுத்த வாய்ப்பை தருகிறேன். நான் ஏற்கனவே கூறியது போலவே உனக்கு அந்த வாய்ப்பை தந்தேன். அதை இன்றும் நீ தவற விட்டு விட்டாய். கவலைப்படாதே, உன்னுடைய அப்பா உனக்காகத்தானே இருக்கிறேன். மீண்டும் ஒரு வாய்ப்பு தருகிறேன், பயன்படுத்திக்கொள். அது உன் வாழ்க்கைக்கு மிகவுமே உதவும். உன்னுடைய தன்னம்பிக்கை, நம்பிக்கை எல்லாமே தைரியத்தை கொடுத்து உனக்கு நல்வழியை காட்டும். அப்பா சொல்வது போலவே அந்த அழைப்பை நீ தவற விட்டு விடாதே. உன்னுடைய வாய்ப்பு உன்னை தேடி வருகிறது. அது உனக்காக மட்டுமே அங்கு எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. யார் கைக்கும் போக நான் அனுமதிக்க மாட்டேன். நீயும் விட்டு விடாதே. அப்பா சொல்வது உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே.